ப்ளூஹினெக்-கின் நடக்கும் கற்கள். பிரிட்டனியில் உள்ள ப்ளூஹினெக் என்ற சிறிய நகரத்திற்கு அருகில் ஒரு பெரிய கற்களின் கூட்டம் நிற்கிறது. அவற்றை நீண்ட காலத்திற்கு முன்பு தேவதை குள்ளர்கள் வைத்ததாகவும், கற்களுக்கு அடியில் குள்ளர்கள் தங்கள் புதையலை மறைத்து வைத்ததாகவும் கிராம மக்கள் சொல்வார்கள். பல ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு விவசாயியும் அவனது சகோதரியும் ப்ளூஹினெக் குக்கு அருகில் உள்ள தரிசு நிலத்தின் விளிம்பில் வசித்து வந்தனர். விவசாயி மிகவும் பணக்காரராக இருந்தார், ஏனெனில் அவரது பண்ணை செழிப்பானதாக இருந்தது. அவனது சகோதரி ரோசன்னா மிகவும் அழகான பெண். அருகில் இருந்த நகரத்தின் இளைஞர்கள் அனைவரும் அவளை விரும்பித் துரத்தினர். இருப்பினும் அவள் அவர்களில் யாரையும் விரும்பவில்லை, ஏனெனில் அவள் தன் அண்ணன் பண்ணையில் வேலை செய்யும் பெர்னஸ் என்ற இளைஞனை காதலித்தாள். பெர்னஸ் வலிமையாகவும் அழகாகவும் இருந்தான். அவன் உழைக்கத் தயங்காதவன். ஆனால் அவன் மிகவும் ஏழ்மையானவன். ரோசன்னாவை திருமணம் செய்து கொள்ள விரும்புவதாக பெர்னஸ் விவசாயிடம் சொன்னபோது விவசாயி சிரித்தான். முதலில் உனது பைகளில் நிறைய தங்கத்தைக் காட்டு என்று அவன் சொன்னான். பெர்னஸ் சோகமாக விலகிச் சென்றான், ஏனெனில் அவனிடம் ஒரு பை நிறைய செப்புக்காசுகள் கூட இல்லை என்று அவனுக்கு தெரியும். கிறிஸ்துமஸ் ஈவ் அன்று வழக்கப்படி விவசாயி தன் தொழிலாளர்கள் அனைவருக்கும் ஒரு விருந்து கொடுத்தான். கொண்டாட்டத்தின் நடுவில் கதவு தட்டப்படும் சத்தம் கேட்க ஒரு பழைய நாடோடி உணவு மற்றும் தங்குமிடம் கேட்டு தோன்றினான். அவன் ஒரு தந்திரமான கிழவன், ஆனால் அது கிறிஸ்துமஸ் என்பதால் அவனுக்கு நெருப்பின் அருகில் ஒரு இடம் கொடுக்கப்பட்டது. இரவு உணவுக்குப் பிறகு விவசாயி அவனுக்கு லாயத்தில் ஒரு படுக்கை கொடுத்தான். பழைய நாடோடி சூடான வைக்கோலின் மீது படுத்துக் கொண்டான். அவன் உறக்கத்தில் ஆழ்ந்தபோது நள்ளிரவு மணி அடித்தது. இப்போது கிறிஸ்துமஸ் ஈவ் நள்ளிரவில் பெத்லஹேமில் நடந்த முதல் கிறிஸ்துமஸ் ஈவ் வை நினைவு கூறும் வகையில் ஒரு லாயத்தில் உள்ள அனைத்து விலங்குகளும் ஒன்றோடு ஒன்று பேச முடியும். என்ன ஒரு குளிர் நிறைந்த இரவு இது என்று கழுதை திடீரென சொல்வதை பழைய நாடோடி கேட்டான். உடனடியாக அவனுக்கு முழுமையாக விழிப்பு வந்துவிட்டது. ஆனால் அவன் தந்திரசாலி என்பதால் என்ன நடக்கிறது என்பதை அறிய கண்களை மூடிக்கொண்டு ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பது போல நடித்தான். புத்தாண்டு ஈவ் அன்று இருக்கும் அளவுக்கு குளிர் இல்லை என்று காளை பதிலளித்தது. அப்போது ப்ளூஹினெக் கற்கள் நூறு ஆண்டுகளுக்கு ஒருமுறை செய்வது போல ஆற்றுக்கு சென்று தண்ணீர் குடிக்கும். வைக்கோல் மீது குரட்டை விடுகிற இந்த கிழவனுக்கு நமக்கு தெரிந்த விஷயம் தெரிந்தால் அவன் நிச்சயமாக அங்கே செல்வான் என்று கழுதை கூறியது. ஏனென்றால் அந்த கற்கள் தங்கள் புதையலை திறக்கும். அதனால் அவன் தன் பைகளை தங்கத்தால் நிரப்பிக் கொள்ளலாம். அதனால் அவனுக்கு பெரிய பலன் இருக்காது என்று காளை சொன்னது. அவனுடைய கையில் காகத்தின் பாதம் செடிகளின் கொத்தும் ஐந்து இலைகள் கொண்ட மூன்று இலை குளோவரும் ட்ரெஃபாயில் இல்லையென்றால் கற்கள் திரும்பி வரும்போது அவனை நசுக்கிவிடும். உண்மை என்று கழுதை கத்தியது. ஆனால் அவை கூட போதாது, ஏனெனில் அதற்கு பதிலாக அவன் ஒரு கிறித்துவ ஆத்மாவை பலியிடாவிட்டால் விடிவதற்குள் புதையல் தூசியாக மாறிவிடும். காகத்தின் பாதம் செடியை கண்டுபிடிப்பது எளிது. நீண்ட நேரம் தேடுபவனுக்கு ஐந்து இலைகள் கொண்ட மூன்று இலை குளோவரும் கிடைக்கலாம். ஆனால் தன் பைகளை நிறைய புதையலால் நிரப்பிக்கொள்ள தனக்காக இறக்க ஒரு கிறித்துவ ஆத்மாவை யாரால் சம்மதிக்க வைக்க முடியும் என்று காளை கேட்டது. பிறகு விலங்குகள் அமைதியாகிவிட்டன. அடுத்த நாள் காலை நாடோடி அதிகாலையிலேயே எழுந்து காகத்தின் பாதம் மற்றும் மூன்று இலை குளோவருக்காக கிராமப்புறம் முழுவதும் தேட ஆரம்பித்தான். காகத்தின் பாதம் செடியை அவன் விரைவில் கண்டுபிடித்தான்.
ஆனால் பழைய ஆண்டின் கடைசி நாளுக்கு ஒரு நாள் முன்புதான் அவனுக்கு மூன்று இலைகளுக்கு பதிலாக ஐந்து இலைகள் கொண்ட மூன்று இலை குளோவர் கிடைத்தது. பிறகு அவன் அவசரமாக ப்ளூஹினெக் கற்கள் இருந்த இடத்திற்கு திரும்பினான். மிகப்பெரிய கல்லுக்கு அருகில் பெர்னஸை அவன் கண்டான். அந்த இளைஞன் சாப்பிட ரொட்டி மற்றும் பாலாடையை கொண்டு வந்திருந்தான். அவன் ரோசன்னாவை பற்றி கனவு கண்டபடி ஓய்வாக அந்த கல்லில் ஒரு சிலுவையைச் செதுக்கிக் கொண்டிருந்தான். அவன் வேலை செய்வதை பார்த்த நாடோடி அவனை அந்த பண்ணையில் பார்த்தது நினைவுக்கு வந்தது. அழகிய ரோசன்னாவை அந்த இளைஞன் எவ்வளவு ஆசையுடன் பார்த்தான் என்பதும் அவனுக்கு நினைவுக்கு வர அவனது மனதில் ஒரு யோசனை தோன்றியது. நீ என்ன செய்கிறாய் என்று நாடோடி கேட்டான். நான் இந்த கல்லில் ஒரு சிலுவையை செதுக்கிக் கொண்டிருக்கிறேன் என்று பெர்னஸ் புன்னகைத்தான். ஒருவேளை இது ஒரு நாள் யாருக்காவது உதவியையும் ஆறுதலையும் தரலாம். ஆனால் இப்போது நான் மீண்டும் வேலை செய்யத் தொடங்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. வேலை என்று நாடோடி சொன்னான். அதனால் உனக்கு ஒரு பிடிப்பு வலி தவிர வேறு என்ன கிடைக்கும்? அந்த வழியில் நீ ஒருபோதும் பணக்காரன் ஆக முடியாது. ஆனால் உனது பைகளை தங்கத்தால் நிரப்பிக் கொள்வது பற்றி என்ன சொல்கிறாய்? பிறகு அவன் பெர்னஸிடம் கழுதையும் காளையும் சொன்ன அனைத்தையும் சொன்னான். ஆனால் செடிகள் மற்றும் கிறித்துவ ஆத்மாவைப் பற்றிய பகுதியை குறிப்பிடவில்லை. நீ ஒரு நல்ல நண்பன் என்று பெர்னஸ் சொன்னான். நள்ளிரவுக்கு முன் நான் உன்னை இங்கே சந்திக்கிறேன். அன்று இரவு பெர்னஸும் நாடோடியும் அந்த தனிமையான தரிசு நிலத்தில் காத்திருந்தனர். நள்ளிரவு மணி அடித்தபோது கற்கள் தரையில் இருந்த தங்கள் துளைகளிலிருந்து மேலே எழுந்து ஒரு பெரும் இரைச்சலுடன் ஆற்றுக்கு தண்ணீர் குடிக்கச் சென்றன. உடனே பெர்னஸும் நாடோடியும் அவை நின்றிருந்த துளைகளை நோக்கி விரைந்தனர். அவர்கள் தங்கள் பைகளை புதையலால் நிரப்பத் தொடங்கினர். மீண்டும் இரைச்சல் கேட்க கற்கள் திரும்பி வந்து கொண்டிருக்கின்றன என்பதை அவர்கள் அறிந்தார்கள். சீக்கிரம் என்று பெர்னஸ் கத்தினான். நாம் தப்பித்து விடுவோம், இல்லையெனில் நசுக்கப்படுவோம். நான் இல்லை என்று நாடோடி சிரித்தான். என்னை பாதுகாக்க என்னிடம் மாய மூலிகைகள் உள்ளன. ஆனால் உன்னால் தப்பிக்க முடியாது. இது நல்லதுதான். ஏனெனில் அதற்கு பதிலாக ஒரு கிறித்துவ ஆத்மா கொடுக்கப்படாவிட்டால் எனது புதையல் விடிவதற்குள் தூசியாக மாறிவிடும். பெர்னஸ் விரக்தியில் கத்தினான். நாடோடி மாயச் செடிகளை அசைப்பதையும் கற்கள் அவனை அடைந்தபோது ஒதுங்கி செல்வதையும் அவன் பார்த்தான். பிறகு அவை மீண்டும் ஒன்றிணைந்து பெர்னஸை நோக்கி முன்னேறின. அனைத்திலும் பெரிய கல் தன்னை நோக்கி வருவதை அந்த இளைஞன் கண்டான். அவன் தப்பிக்க முயற்சி செய்யக்கூட பயந்தான். ஆனால் அது அவனை அடைந்தபோது அது நின்றுவிட்டது. மற்ற கற்களிலிருந்து அவனை பாதுகாத்து அது அங்கேயே நின்றது. மற்ற கற்கள் அவனை தாண்டிச் செல்ல ஒதுங்கிச் செல்ல வேண்டியிருந்தது. ஆச்சரியத்துடன் தான் செதுக்கிய சிலுவை இருந்த கல் தன்னை பாதுகாக்கிறது என்பதை பெர்னஸ் கண்டான். மற்ற கற்கள் அனைத்தும் தங்கள் இடங்களில் சென்ற பின்னரே பெரிய கல் அதன் சொந்த இடத்தை நோக்கி நகர்ந்தது. அதன் வழியில் அது நாடோடியிடம் வந்தது. அவன் தன் செடிகளை அதை நோக்கி அசைத்தான். ஆனால் அதன் பக்கத்தில் செதுக்கப்பட்ட சிலுவையின் காரணமாக அந்தச் செடிகளுக்கு அவற்றின் மாயசக்தி இல்லாமல் போனது. கல் சற்றும் பொருட்படுத்தாமல் நாடோடியை நசுக்கிக் கொண்டு முன்னோக்கிச் சென்றது. பெர்னஸ் பயத்தில் நடுங்கி முடிந்தவரை வேகமாக வீட்டிற்கு ஓடினான். ஆனால் அடுத்த நாள் காலை அவனிடம் விவசாயிக்கு காட்ட பைகளில் நிறைய தங்கம் இருந்தது. மேலும் உடனடியாக திருமணம் நிச்சயிக்கப்பட்டது.
நீதி, நன்மை மற்றும் நம்பிக்கை அப்பாவியை காக்கும். அதே சமயம் பேராசை தன்னைத்தானே அழித்துக் கொள்ளும்.